அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான எமது ஊடக செய்திகளின் சாராம்சம். எச்சரிக்கையுடனான இன்றைய வானிலை அறிவிப்பு வெளியாகியது. வடக்கில் முதலாவது கொரோனா மரணம் நேற்று பதிவாகியது. போதைப்பொருளுக்கு அடிமையான இருபத்தி ரெண்டு வயது நபருக்கு கொரோனா. தனிமைப்படுத்தப்பட்ட மற்றும் ஒரு பகுதி. திருகோணமலையில் மேலும் ஏழு பேருக்கு கொரோனா தொற்று. மொத்த எண்ணிக்கை நூற்றி இருபதாக அதிகரிப்பு. வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டிருந்த இருபத்தி ரெண்டு வயது கொரோனா நோயாளி தப்பியோட்டம். தேடும் பணி தீவிரம். சோழ பயிற்சிகைக்கு சேனா படைப்புழு தாக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை அறிய ஜனாதிபதி நேரடி விஜயம். இலங்கையில் கொரோனா தொற்று அதிக ஆபத்துள்ள பிரதேசங்களின் வரைபடம் வெளியாகியது. புதிய கொரோனா வைரஸ் தொற்றுக்கு எதிராக இலங்கையின் விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களில் விசேட நடவடிக்கை. மின்கட்டண பட்டியலை எஸ் எம் எஸ் அல்லது மின்னஞ்சல் ஊடாக வழங்குவதற்கு நடவடிக்கை. இராஜாங்க அமைச்சர் துமிந்த திசாநாயக்க தெரிவிப்பு. சுதேச வைத்திய இராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி உத்தியோகபூர்வமாக திருகோணமலைக்கு விஜயம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தேழு நாடுகளில் இன்று கொரோனா தொற்றுக்கான தடுப்பூசி வழங்கும் திட்டம். அதிகாரத்தை பிழையாக கையாளும் கல்முனை மாநகர சபையின் நிர்வாகம். ஒரே காணியில் அடிக்கடி மாறும் விளம்பர பதாதை. பாடசாலை மாணவர்கள் இருவர் உட்பட பத்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. வீட்டிலிருந்து தப்பியோடிய இருபத்தி ரெண்டு வயதுடைய கொரோனா தொற்றுக்குள்ளான இளைஞன் கண்டுபிடிக்கப்பட்டார். ஜனவரி முதலாம் தேதி முதல் திரையரங்குகளை மீண்டும் திறக்க அனுமதி. கிழக்கில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேருக்கு கொரோனா தொற்று, ஐந்து பேர் உயிரிழப்பு. மக்களை கடுமையாக எச்சரிக்கும் கிழக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர். கல்முனையில் ஒரு லட்சம் வேலைவாய்ப்புக்கான இரண்டாம் கட்ட நேர்முக பரீட்சை. சற்று முன்னர் மேலும் சில பகுதிகள் தனிமைப்படுத்தப்பட்ட பிரதேசங்களாக அறிவிப்பு. கொரோனா தொற்றிலிருந்து மேலும் அறுநூற்றி ஐம்பது பேர் குணமடைவு. மொத்த எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஒன்றாக அதிகரிப்பு. மட்டக்களப்பில் கல்வி பணிக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் பங்களிப்பு. மட்டக்களப்பு வாழைச்சேனையில் ஜனாசாக்களை எரிப்பதை எதிர்த்து அமைதியான ஆர்ப்பாட்டம்.
நாளை முதல் தனிமைப்படுத்தலில் இருந்து விடுவிக்கப்படும் பகுதிகள் அறிவிக்கப்பட்டது. வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள தளம்பல் நிலைமை காரணமாக பல இடங்களில் கனமழை பெய்யும் சாத்தியம். வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. முஸ்லிம் கட்சிகள் நமக்கு தேவையா என்பதை சமூகம் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மவ்ரூப் தெரிவிப்பு. உயிரிழந்த நிலையில் யானையின் சடலம் மீட்பு. கிளிநொச்சியில் சம்பவம். திருகோணமலையில் கடந்த இருபதாம் தேதிக்கு பின்னர் இத்தைவரையான காலப்பகுதியில் நூற்றி நாலு நபர்களுக்கு கோவிட் தொற்று. அரசாங்க அதிபர் தெரிவிப்பு. கிழக்கின் ஆளுமை மிக்க தலைவர்களை கடத்தி காணாமல் ஆக்கிவிட்டு கிழக்கு தலைவர்கள் வேண்டுமென கூச்சலிடுகிறார்கள். லோ தீபாகரன் தெரிவிப்பு. பொது அமைப்புகளும் ஜீமா பள்ளிவாசலும் இணைந்து சாய்ந்தமருதில் கபன் சீலை போராட்டம். மட்டக்களப்பு மாநகர சபை மண்டபத்தில் நடைபெற்ற கெல்ப் எவர் அமைப்பின் மாபெரும் இரத்த தான முகாம். சற்று முன்னர் மேலும் நானூற்றி அறுபத்தி ரெண்டு கொரோனா தொற்றாளர்கள் அடையாளம். மொத்த எண்ணிக்கை நாற்பதனாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாக அதிகரிப்பு. கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டது. மேற்படி செய்திகள் தொடர்பில் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot V T N news dot com எனும் இணையதளத்தை பார்வையிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.